சங்ககிரியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையினை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சங்ககிரி வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம் என்ற தலைப்பில் வாக்காளர்களுக்கு நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தினை நாமக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான டாக்டர் உமா தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேர்தலில் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த செல்ஃபி ஸ்டாண்ட் பார்வையிட்டு பொதுமக்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். மேலும் தேர்தல் நாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் மற்றும் பேருந்தில் பயணிகளுக்கு வழங்கினார். அதனை அடுத்து அவர் சங்ககிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையினை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள கட்டிடம் மற்றும் அருகில் உள்ள கட்டிடத்தின் மீது அரசியல் கட்சியினரின் பெயர்கள் மறைக்கப்படாமல் இருந்ததை பார்த்த மாவட்ட ஆட்சியர் உமா அந்த பெயர்களை உடனடியாக மறைக்க சங்ககிரி தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் வைகுந்தம் பகுதியில் பதட்டமான வாக்குச்சாவடியாக கண்டறியப்பட்ட அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆய்வு மேற்கொண்டார்.